கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசி 26ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனத்தில், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். அன்பார்ந்த தேவ சகோதரனே சகோதரியே, இன்று நாம் ஆண்டவரோடு உறுதியாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. உறுதியாக நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் எப்படி பரிசுத்தமாக இருக்கிறாரோ நாமளும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அவர் எப்படி அன்பான தேவனாக இருக்கிறாரோ நாமளும் அன்பும் நிறைந்தவனாய் இருக்க வேண்டும். அவர் எப்படி சாந்த குணம் உள்ளவராகவும் அவர் எப்படி சகிப்பு தன்மையோடு இருக்கிறாரோ, அவர் நீடிய சாந்தமும் மன உருக்கமான தேவனாக இருக்கிறாரோ, அவருடைய வழியில நாம் நடக்கும்போது, அவருடைய பிள்ளைகளாக நாம் சாட்சியாக வாழும்போது, உறுதியாக அவரோடு நம்ம கரங்களை பிடிக்கும்போது கர்த்தர் நம்மள என்ன பண்ணுவார் தெரியுமா? சமாதானத்தோடு வழி நடத்துவாருங்க. அதுவும் எப்படிப்பட்ட சமாதானம்? பூரண சமாதானம், குறைவே இல்லை, நிறைவாய் உன்னை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஒருவேளை உன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கலாம், வியாதிகள் இருக்கலாம், இல்லை மந்திரத்தால நீ கட்டுகளால நீ தாக்கப்பட்டு நீ தற்கொலைக்கு முயன்றுகிற பிள்ளைகளாக இருக்கலாம், இல்லை சமாதானத்தை இழந்து வாழ்கிற பிள்ளைகளாக இருக்கலாம். அன்பார்ந்த தேவ சகோதரனே சகோதரியே, இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவரோடு நம்ம உறுதியாக இருக்கும்போது ஆண்டவராகிய இயேசப்பா உங்களுக்கு என்ன செய்வார்னா சமாதானத்தை கொடுப்பார். அவருடைய சமாதானத்தை இந்த உலகத்தில் அவர் வைத்துட்டு போயிருக்கிறார். இந்த உலகம் தருகிற சமாதானம் இல்லை, மனுஷர்கள் தருகிற சமாதானம் இல்லை, ஆண்டவர் கொடுத்த சமாதானம். அல்லேலூயா. அந்த சமாதானம் நமக்குள்ள இருக்கும்போது, நமக்குள்ள அது ஆட்கொள்ளும் போது, ஆளுகை செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம காண்போங்க. அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை எடுங்க, ஆண்டவருடைய கரத்தை உறுதியாக பற்றி கொள்ளுங்க. அவருடைய பிள்ளைகளா சாட்சியை நம்ம வாழும்போது நம்ம அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் நம்ம தேவைகளையும் எல்லாம் ஆண்டவர் சந்திப்பார், பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா. ஆமென்.